வாணி வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு என்ன வீடியோன்னா, கடை ஓட்டிட்டு பொடியல் வந்து நிற்கிறாங்க. எல்லாரையும் சில வீடியோவில் காட்ட முடியாது, விருப்பமே தான் காட்டுவோம், விருப்பம் இல்லாட்டி போவோம். ஆனால் இந்த சாப்பிட போகிறோம். இந்த கடை இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறோம். நீங்களும் வார நேரம் இந்த கடை இந்த அட்ரஸ் நம்பர்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து சாப்பிடலாம். நல்ல ஒரு கடை. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். வியாழந்த இந்த கடைக்கு சாப்பாட்டு கடைக்கு வர்றோம் சாப்பிட. நாங்கள் வேலை முடிஞ்சு வந்திருக்கோம். பாப்பம் கடையை உங்களை காட்டுறோம். கடையின் இலக்கம் தெரியலை. ரோபின் நம்ம முதலாளி நிற்கிறாரு, தெரியலை, காட்டுவோம். இல்லை 168 இலக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
கேப்பா இருக்கா? நல்லா இருக்கோம் சுவாமா. என்ன இருக்கு சாப்பிடுவோம்? கேபாப்.
கெபப் இருக்குது, பனினி இருக்கு.
ஆ,
உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் இருக்குது.
பாருங்க, ஊரில் நாங்கள் பலகை சீவின மாதிரி வெட்டுறாரு என்ன கேப்பா. ஆறா தெரிஞ்சவன ஃபோன் அடிக்கிறா.
தம்பி
ஓமாம்,
முதலாளி அம்மாட்டே போட்டி எடு.
நீங்களா முதலாளியோ? வணக்கம் அக்கா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
வணக்கம். ஓ, நல்ல சுகமா இருக்கு.
ஆ, என்ன சாப்பிட இங்கே இருக்குது?
இங்கே வந்து கொத்து இருக்கு, ரைஸ் இருக்கு, கெபாப் இருக்கு, ரொட்டி இருக்கு, கொத்து ரொட்டி இருக்கு.
ம் ஓகே. ம் ம்
உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை டேஸ்ட்டாக தருவோம்.
தருவோம். ஓகே, சரி. நாங்கள் இப்போ ஆர்டர் பார்ப்போம். மெனு இருக்கா இல்லாட்டி நீங்களா?
இன்னும் இருக்கு இருக்கு.
ஆ,
வா.
அவங்களோட தானே.
எங்களோட யூடியூப் சேனலில் வரும் பாருங்க. நீங்கள் இங்கே வரலாம். இதுதான் மெனு. நல்ல மலிவாக எல்லாம் போட்டிருக்கு. நல்லா இது வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சரி, நாங்கள் மீண்டும் அடுத்த சாப்பாடு வேற காட்டுறோம்.
Ciao.
Light பிரச்சனை, ஸ்டாண்ட் இல்லாததில்
Vieni qua preso.
சின்ன பிரச்சனை தான். வீடியோ பார்ப்போம் என்ன மாதிரி வருது.
Ok, ok.
பார்ப்போம்.
நீ வீடியோ போடுறா நீ அம்மா.
இவன் தான் முதலாளி எங்கட காப்போ.
அந்த கோப்பை எடுக்கிறாள். ஒரு கோப்பை நீ வீடியோ எடுத்தோன்னா நிற்கிறான்.
எங்கட காப்போ காட்ட இல்லை வேணுமா என்ன? என்ன பழைய அன்பும் இல்லை. ஃப்ரைட் ரைஸ் அண்டு இல்லை, எல்லாம் மிக்ஸ். இது கொத்து வாசத்திலேயே தெரியுது, மூக்கை பிக்க போகுது ஒரு அடகு சாப்பாடு.
என்ன மிஸ் விளங்குது? உன படிப்பு இப்படி இருக்குது. நான் அப்படியே ஏமாற்றி வச்சிருக்கிறேன்.
நல்லா தான் எனக்கு.
இப்ப ஏறி ஒன்று சொல்றது முந்நூறு காசு இல்லை. அவன் வேற ஒரு ஆட்கள் காசு முந்நூறு இருக்கிறாங்க கொஞ்சம்.
இப்படி ஒரு துவங்கிட்டான்டா. உங்கள்கிட்ட கொடுத்தாலே சரிதானே?
அப்போ மையா ஃபுட்டு நல்லா அவிக்க தெரியுமா?
அக்கறை போட்டாடா லைஃப்.
ஆ
நீ தான் காய்க்கணும்.
நல்ல சாப்பாடு, நல்லா கொத்து. இப்போ பார்த்துருப்பீங்க, சாப்பிட சுவையாக தெரிஞ்ச வரும். பியாத்தி தான் கிடக்கு, பியாத்தியில் கோப்பை நல்லா இருக்குது. ஓனர் தான் மெயினாக வேலை செய்கிறார்.
இது ஓனர் மனுஷன் அப்பா தான்
ஆ அக்கா தான் ஓனராக கசியரில் விட்டுருக்கிறார்.
கசியரில் விட்டுருக்கு.
சரி சரி.
அக்களை ஏன்னு தெரியலை, எல்லாரும் அதில் பழக்கம் கடன் கேட்டுருவார்.
அப்ப நீங்களும் வரணும்.
வாங்க, உண்மை பவடி இல்லை, நல்லா இருக்குது சாப்பிட, வந்து சாப்பிட்டு பாருங்க.
அடே ஃப்ரெஷ் நான் செட் பண்ணி போட்டு தாரேன்.
ம்
போட்டு விடு என்ன இப்போ
போடும்.
என்ன?
இது என்ன மாடா? ஆடு. அடுத்தது
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கா? இது வித் மாடு. இது ஆடு. கோழி இல்லை. இது நம்ம மரக்கறியா?
ஆடு.
ஆடு. ஆ, இல்லை, மச்சம் இல்லை, எல்லாம் இதா. ஓகே.
குறைவாக இருக்கீங்க வந்து என்னன்றாங்க உடனே வந்து போகணும் சாமான்.
சாப்பாடு ஒதுங்கிட்டு தான் நாங்கள் வேலை முடிஞ்சு வாரோம்.
வடிவாக
ஒன்றுமே செய்யலை. அது சனம் பார்க்கணும். நான் இருந்தேன் உங்களோட அட்ரஸுக்கு நல்ல சுவையான சாப்பாடுன்னு சொல்லியிருக்கோம்.
எப்போ பார்க்கலாம் இதை உடனே வந்துருமே.
ஆனால் பார்த்துட்டு லைக் பண்ணி விடுங்க. ஓகே, பாய். இத்தோட முடிச்சிருக்கோம்.
இப்படி சொல்லுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Okay okay, bye.